அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிக்கிறேன். இன்று பார்த்தீங்கன்னா நவராத்திரி மூன்றாம் நாளாக ஆரம்பிக்குது. அதாவது திருதியை திதியோட கண்டினியூட்டியாக இருக்குது. இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி சொல்லுங்கள். உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் லிங்க்கை போடுங்க, அவங்க வீடியோஸ் பார்க்கட்டும். லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணிவிட்டு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் லைவ்ல வர விருப்பம் இருக்கிறவங்க லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ அடுத்தடுத்த விஷயங்களை நாங்கள் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கோம். தொடர்ந்து ஷார்ட்ஸ் நிறைய வந்துட்டுருக்கு. அடுத்து கர்மாக்களை பற்றி ஒரு வீடியோ வந்துட்டுருக்கு. அது வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயங்கள் வரா மாதிரி இருக்குது. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தேதி பார்த்தீங்கன்னா 25/9/2025, விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திருதியை திதி காலையில் 7:07க்கு முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு சதுர்த்தி திதி இருக்குது. அது மறுநாள் காலையில் 9:33 வரைக்கும் இருக்குது. இப்போது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் மாலை 7 மணி வரைக்கும் இருக்குது, 7:10 வரைக்கும். அதுக்கு பிறகு விசாக நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமும் சித்த யோகமும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:03க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை. மாலையில் எந்த ஒரு நல்ல நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இப்போ ராகு காலம் மாலை 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலை 5:58லேருந்து 7:28 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை 8:59லேருந்து 10:29 வரைக்கும் இருக்குது. இப்போ சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாள். எல்லா விதமான சுபகாரியங்களும் செய்யலாம். படிக்க ஆரம்பிக்கிறது, பூணூல் கல்யாணம், பதவி ஏற்க, பயிர்த்தொழில் செய்ய, சாந்தி முகூர்த்தம் வைக்க, திருமணம், இடத்துக்கான வழிபாடு செய்யறதுக்கும் எல்லாத்துக்கும் உகந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். இப்போ சதுர்த்தி திதியை பொறுத்தளவுக்கு கொலை சம்பந்தமான, மந்திரத்தால் கட்டுதல் அந்த மாதிரி விஷயங்களுக்கான, நெருப்பு சம்பந்தமான விஷயங்களுக்காக செய்கிறது நல்லது. சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரமாக திதியாக இல்லை. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு உயர்வு, மிதுன ராசிக்கு பெருமை, கடக ராசிக்கு அமைதி, சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு ஆதரவு, துலாம் ராசிக்கு போட்டி, விருச்சிக ராசிக்கு அனுகூலம், தனுசு ராசிக்கு அச்சம், மகர ராசிக்கு பகை, கும்ப ராசிக்கு பாசம், மீன ராசிக்கு சுகமாக இருக்கு.
இப்போ ராசி பலன். மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மனநிறைவும் சந்தோஷமும் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா அது நாளைக்கு பிரச்சனையாக வெடிக்க தயாராக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு உற்சாகமான போக்கு இருக்குது. நல்ல ஒரு செயல்களெல்லாம் காரியங்களெல்லாம் ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். பதட்டப்படாமல் நிதானமாக யோசித்து செய்ய வேண்டியது நல்லது. குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் சந்தோஷங்கள் இருக்குது. பண வரவும் இருக்குது. சேமித்து வைக்கிறது நல்லது. அதாவது சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு திருப்தியான மனநிலை, உணர்வு நல்லா இருக்குது. வேலைகளை திருப்தியாக செய்வீங்க, நேரத்தில் முடிப்பீங்க. அதெல்லாம் இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. நிதானமாக பொறுமையாக செஞ்சீங்கன்னா சாதகமான பலன்கள் நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நாள். நேர்மையான அணுகுமுறை, நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகளோட ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அனுநியமும் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. தேவைகளை அடையிறதுக்கு அதிக பணம் நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக சேமித்து வைங்க. அவசர தேவைக்கு அடுத்தடுத்து வர நாட்களில் உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கிறது நல்லது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் இன்றைக்கி நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. தெளிவாக நாளை கொண்டு போகலாம். பிரச்சனைகள் வந்து நாளைக்கு எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அண்ணனா இருக்குது. நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு எதிர்காலத்துக்கு நலன் கருதி சேமிக்கிறது ரொம்பவே உதவியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு விவேகமான முயற்சிகள், நல்ல நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்கும். பலன் தர விதமாக தான் இருக்குது. உங்களோட முடிவுகள் உங்களோட நாளை வந்து வெற்றிகரமாக அமைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியும் உற்சாகமும் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு சந்தோஷம் இருக்குது. உறவினர்கள் வருகையோட மகிழ்ச்சியான தருணங்கள் நல்லாவே இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும் பெற்றோரோட உதவியும் இன்றைக்கி உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். குடும்பத்தோடையும் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்ல ஒரு பலன் தர விதமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் முன்னேற்றமான நிலை இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட கூட வேலை செய்கிறவங்க நல்லுறவை பராமரிப்பாங்க. அவங்களோட ஆதரவு உங்களோட வேலைக்கு நல்லாவே சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட செயல்திறனுக்கும் திறமைக்கும் பாராட்டு பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பாசிட்டிவான எண்ணங்கள், வெளிப்படையான அணுகுமுறை, மனசு விட்டு நீங்கள் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே துணக்கூட உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க உதவியாக இருக்கும். நல்ல புரிதல் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க தயாராக இருக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்குது. சேமிப்பும் நல்லா இருக்கும். எதிர்கால நலன் கருதி பணத்தை அதாவது உறுதியான வகையில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட பண வரவும் இன்றைக்கி நல்லா இருக்குது. பண சம்மந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு நாள் ஆதாயமாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பாசிட்டிவான எண்ணங்கள் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக இருக்குது. ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்டமான நேரம் காலையில் 11லேருந்து 12 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமா, அம்மானா இருக்கட்டும், அத்தை வீட்டுக்காராக இருக்கட்டும், நல்ல ஒரு உறவில் அவங்க மூலியமாக ஆதரவும் நல்ல ஒரு அட்வைஸும் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. பதட்டம் இல்லாமல் நாளை நிதானமாக கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு எதிர்பாராத நன்மைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் முக்கிய முடிவுகள் எது எடுக்கிறதா இருந்தாலும் தள்ளி வைக்கிறது நல்லது. சாதகமான பலன்கள் கிடையாது. சூழ்நிலைகள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு நேரம் இருக்காது. மாற்றங்கள் நிறைய இருக்குது. பதட்டங்கள் அதிகமாக இருக்குது. உங்களோட மனநிலையிலையும் அதிகமான குழப்பங்களும் பதட்டமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புத்திசாலித்தனமாக நிதானமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத புகைச்சல் இருக்குது, கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கையாளும் போது ரொம்பவே கவனமாக பொறுமையாக செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி வேலைகளை சிறப்பாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனம் நிலை மாற்றங்கள், அதாவது குழப்பமான மனநிலை துணைக்கிட்டே கோபமாகவும் ஆத்திரமாகவும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிதானமாக பொறுமையாக துணையை கையாள வேண்டியது அவசியம். நட்பான அணுகுமுறை அவசியமாக தேவைப்படுது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது, வரவு இருக்குது. ஆனால் தேவையில்லாத செலவுகள்ன்ற பேரில் நிறைய விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். தொலைக்கவும் வேண்டாம், விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா அவசர தேவைக்கு கடன் வாங்குற நிலை ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. தலைவலி ஏற்படலாம், உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது நாளில் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலம், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 3 மணிலேருந்து 4 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சகோதரியாக இருக்காங்க. நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. பதட்டம் இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே பாதி பிரச்சனை குறையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்ககிட்ட இன்னைக்கு பய உணர்வும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் நிறையவே இருக்குது. ஏதோ ஒரு குழப்பம், தேவையில்லாத மனசை போட்டு வருத்திக்கிட்டு இருக்கீங்க. மனசில் ஒரு வெறுமை இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளேயும் யாரு கூடயும் திருப்தியாக பேச முடியல. மன நிறைவான சூழ்நிலைகள் இல்லை. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்த ஆன்மீக ஈடுபாடு அவசியமாக தேவைப்படுது.
மனசு விட்டு சில விஷயங்களை பேசுறது நல்லது. கோவப்படாதீங்க. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம். நீ எந்த காரியமாக இருந்தாலும் நிதானமாக பொறுமையாக யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் திருப்தி இல்லை. திட்டமிட்டு முயற்சி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் பலன் தர மாதிரி இருக்கும். இருந்தாலும் நீங்கள் செய்கிற வேலைகளில் தடைகளும் தாமதங்களும் அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு முறையாக திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட ஈகோ இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு உங்கள் மனசில் இருக்க பாதுகாப்பு இல்லாத உணர்வை கோபமாக காட்டி தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களை துணைக்கிட்ட காமிச்சு பிரச்சனைகளை ஆக்காமல் மனசு விட்டு பேசுனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. குடும்பத்துக்குள்ளேயும் சரி வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தண்ணீர் அதிகமாக குடிங்க. காரமான உணவோ வெளியில் உணவு சாப்பிட்றத தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து 11 மணி, அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தங்கையாக இருக்காங்க. நாளை வந்து கடகராசிக்காரங்க கொஞ்சம் நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்பட்டோ நாளை சூழ்நிலைகளை கெடுக்காமல் பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. நல்ல பலன்கள் தரக்கூடிய நாள், நல்ல ஒரு ஆதாயமான நாள், வளர்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு செயல்பாடு, அதாவது திட்டமிட்டு எந்த ஒரு முயற்சி செய்வீங்க, அது எந்த ஒரு பாசிட்டிவான எண்ணமும் உங்ககிட்ட நிறைய இருக்குது. அது வெற்றியை பெற்றுத்தர மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் இருக்குது. எதிர்பாராத தனவரவு இருக்குது. தொழிலில் வளர்ச்சி இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நல்லாவே இருக்குது. பணவரவு நல்லா இருக்கிறனால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு முன்னே நல்ல ஒரு ஏற்பாடும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போகவும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிப்பீங்க. உங்களோட செயல்திறனில் உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லாவே வெளிப்படும். வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. பாதிப்புகள் எதுவும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்லிணக்கம் நல்லாவே இருக்குது. குடும்பத்தில் நடக்க இருக்கிற சுப நிகழ்ச்சி இல்லை கலந்துக்குவீங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் நடக்க இருக்கிற சுப காரியத்துக்காக பேசுறதுக்கும் திட்டமிடுறதுக்கும் ஏற்ற ஒரு நாள். முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்குது இன்றைக்கி கணிசமான பணம் இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு திருப்தியாகவும் நல்ல ஒரு மனநிலையோடு இருப்பீங்க. பணம் விஷயமா முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் ஆற்றலும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 1, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிலேருந்து 6 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டுக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக இருங்க, பாதிப்பு இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு உங்களோட வளர்ச்சியில் சில தடைகளும் தாமதங்களும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் உங்களோட வளர்ச்சிக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்ககிட்ட பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டத்தை குறைக்கிறதுக்கு ஆன்மீக ஈடுபாடு நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதிக நீர் பருகுங்க. சில உங்கள் மனசில் இருக்கிற பதட்டங்களை துணக்கிட்டேயோ குடும்பத்தார்கிட்டயோ வெளிப்படையாக பேசுனீங்கன்னா நல்லது. குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் பணத்தால் பிரச்சனைகள், அதாவது பணப்பற்றாக்குறையால் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத மனநிலை இருக்குது. கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் இருக்குது. இருந்தாலும் நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. எந்த செயலையும் யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல வேலைகளில் ரொம்பவே கவனம். உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை நேர்மையாக செய்யுங்க. குறுக்குத்தனமாக எந்த ஒரு வேலையும் செஞ்சு பேரை கெடுத்துக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கிட்ட ஈகோவும் அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் எரிஞ்சு விழுற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணக்கிட்ட அன்பாகவும் நட்பாகவும் பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பணத்தை கவனமாக கையாளுங்க. செலவுகளை கண்காணிங்க. இல்லைனா வீண் விரயங்கள் ஆகவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட தேவையில்லாத கவலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தலைவலி இருக்கலாம், கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 12 மணிலேருந்து 1 மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மச்சானா இருக்காங்க, அதாவது மைத்துனன். நாளை வந்து பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் நிதானமாக இருந்தீங்கன்னா நாள் கொஞ்சம் சுமூகமாக போக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கலவையான பலன்கள் தான். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்கும். கவனமாக ஆனால் புத்திசாலித்தனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா நல்லது நினச்சி பிரச்சனை ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நாளை நிதானமாக கொண்டு போங்க. செய்கிற செயல்கள் காரியங்களில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நீங்களே உங்களுக்கு மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கவனமாக, அதாவது விழிப்புணர்வோட நீங்கள் செய்கிற வேலை சரியா தப்பான்னு யோசிச்சு யோசிச்சு செய்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் கம்மியாக தான் இருக்குது. எதிர்பார்ப்புகள் அதிகம் வச்சுக்காதுங்க. ஏமாற்றத்தில் மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ள கொஞ்சம் நிதானம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை வேலை அதிகமாக தான் இருக்குது. உங்ககிட்ட கவனக்குறைவும் இருக்குது, மந்தமான மனநிலையும் இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் தப்பிக்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் பேர் கெடுறதுக்கோ பிரச்சனைகள் ஏற்படவோ வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கிட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இருக்கிற மாதிரி நீங்களே உணர்றீங்க. மனசு விட்டு பேசுனீங்கன்னா பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசில் இருக்கிற கருத்துக்களை தெளிவாக தொணக்கிட்ட சொல்லுங்கள். அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட கவனக்குறைவு. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கையாளுறது ரொம்பவே கஷ்டம். கையில் வரவு கம்மி, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டப்படாதீங்க. செலவுகளை கண்காணித்து பணத்தை சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தண்ணீர் அதிகமாக பருகுங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. காரமான உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல். அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 2 மணிலேருந்து 3 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சகோதர உறவாக இருக்குது. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் மன வருத்தங்கள், கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய நாளாக தான் இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் வெற்றி காண முடியும். ஆன்மீக ஈடுபாடு மற்றும் ஏழைகளுக்கு உதவி செய்கிறது கொஞ்சம் ஆறுதல் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவாக தெரியுது. பொறுமையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டோ பதட்டப்பட்டோ காரியங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. நிதானம் ரொம்பவே அவசியமாக தேவைப்படக்கூடிய நாள். உறவுகளுக்குள்ள பண குறைவால், பண பற்றாக்குறையால் பிரச்சனைகள் எழலாம். யார்கிட்டையும் கடன் கேட்காம, கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சவாலான சூழ்நிலைகள் இருக்குது. வேலை விஷயமா பயணங்க இருக்குது. அது மூலிமா அலைச்சலும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளில் ரொம்பவே பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் யுக்திகளை கையாண்டு வேலைகளை ப்ரொஃபஷ்னலாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் நீங்கள் சொல்ல வர்றது ஏமாற்றமாக தான் இருக்கும். சில எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உறவுகளுக்குள்ள பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு கரைய வாய்ப்புகள் இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாமல் செலவுகளை செஞ்சுட்டு வருத்தப்படாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சு இருங்க. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 9. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா. அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து 9 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமி. நாளை வந்து விருச்சிக ராசிக்காரங்க ரொம்பவே பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. பதட்டத்தை தவிர்த்துருங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, தனுஷ் ராசி. வளர்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவில்லாத நாள். செய்கிற செயல்கள், காரியங்கள் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். செய்கிற செயல்களை நீங்கள் வேகமாகவும் விவேகமாகவும் செஞ்சு முடித்து வெற்றியும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. எதிர்பாராத லாபமோ தனவரவோ இன்னைக்கு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தோடையும் சரி மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்க நாள் ஏற்றதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகையால் சந்தோஷங்களுக்கு குறைவு இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு சிறந்த முயற்சி இருக்கும். செயல்திறன் நல்லாவே இருக்குது. திறமைகளை வெளிக்காட்டி உங்களோட தனித்திறனுக்கும் திறமைக்கும் மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டியும் பெறுவீங்க. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய நாளாக இருக்கும். புதிய யுக்திகளை கையாண்டு நாளில் பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு நல்லிணக்கம் நல்லா இருக்குது. புரிதல் நல்லா இருக்குது. ரெண்டு பேரும் பொருத்தமான ஜோடியாக இன்னைக்கு இருப்பீங்க. மனசு விட்டு பல விஷயங்கள் பேசலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்குது. சேமிப்பு அதிகரிக்கிற நிலை பார்த்து உங்களுக்கே திருப்தியான ஒரு மனநிலை. செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதுவும் வந்து குறிப்பாக சொல்லணும்னா சந்தோஷத்துக்கும் பயனுள்ள செலவுகளாக தான் இருக்குது. கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக நாள் முழுக்க ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 3. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்டமான நிறம் பார்த்தீங்கன்னா பழுப்பு. அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 4 மணிலேருந்து 5 மணி. அதிர்ஷ்டமான உறவு சித்தப்பாவாக இருக்குது. நாளை வந்து பொறுமையாக கையாளுங்க. பணத்தை கொஞ்சம் சேமித்து வைங்க. எதிர்காலத்துக்கு ரொம்பவே அவசியமாக தேவைப்படுறது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் இருக்குது. நீங்களே வந்து சாதகமான பலனை கண்கூட பார்க்குற மாதிரி இருக்கும். மனசை கொஞ்சம் சமநிலையோடு இருந்து சரியான முடிவெடுத்து நாளை செயல்களை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு அமைதியும் திருப்தியும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை எதுவும் இல்லை. தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு குடும்பத்தோட நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பசங்களோட வளர்ச்சிக்கும் இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வளர்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவில்லாத நாளாக தான் மகர ராசிக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தனித்திறன், அதாவது ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் செய்கிற வேலைகள் புதிய யுக்திகளை கையாண்டு நல்ல ஒரு சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உகந்த நாளாக இருக்குது. தொழிலையும் நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் தெரியக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீங்க.
நண்பர்களோட இல்லம் விசேஷங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். தொணக்கூட வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் சிறப்பாக தான் இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத தனவரவு நல்லாவே இருக்குது. சின்ன சின்ன முதலீடுகள் செஞ்சு திருப்தியான மனநிலையோட இருப்பீங்க. பண சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். வலிமையோட இருப்பீங்க. உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. மகர ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 1 மணிலேருந்து 2 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அன்னி. நாளை வந்து திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு ஏமாற்றங்கள் கொஞ்சம் இருக்குது. பிரச்சனைகள் தானாக தேடி வர மாதிரி இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் நடக்கிற விஷயங்களையும் யதார்த்தமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. சில சவாலான சூழ்நிலைகள் இருக்குது. அதில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தைரியமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். நாளை நிதானமாக கொண்டு போங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டம் இல்லாமல் நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. நாளை வந்து சில பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். குறிப்பாக பசங்களாலேயும் சரி, குடும்பத்துக்குள்ளேயும் சரி. அதிலெல்லாம் மனசை பதட்டம் இல்லாமல் ஒருநிலைப்படுத்தி நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இல்லை. அவங்களால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையும் அதிகமாக இருக்குது. அதை உங்களால் நேரத்துக்கு முடிக்கலன்னு கவலையாக இருக்கும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் கவனமாக செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். 2 பேருக்குள்ள புரிதல் ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதை புரிதலை அதிகப்படுத்த அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. அவங்களோட கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுங்க. நீங்கள் சொல்ல வர கருத்துக்களை தெளிவாக சொல்லுங்கள். பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கூடுதலான செலவுகள் இருக்குது. பசங்களால் தேவையில்லாத செலவுகள், பண இழப்பு ஏற்படாமல் இருக்க பணத்தை சிறப்பாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். செலவுகளை சிறப்பாக திட்டமிட வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வயிற்று வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுறுசுறுப்பாக இருங்க. தண்ணீர் அதிகமாக பருகுங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளம் நீலம், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிலேருந்து 7 மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமாவாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. பதட்டம் இல்லாமல் இருந்தால் நாள் அமைதியாக இருக்கும்.
அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு எந்த ஒரு அனுகூலமும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு எதிர்பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏமாற்றம் தான் இருக்குது. மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத பயமோ வலியோ இருக்குது. வருத்தங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத விஷயங்கள்லாம் மனசில் போட்டு குழப்பிக்குவீங்க. அதிக அளவில் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நாள் முழுக்க உங்களை நீங்களே அமைதியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். உங்களை கட்டுப்பாடோடு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு செயலையும் செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க. பொறுமையாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. உறவுகளுக்குள்ள கொஞ்சம் கவனம். பேசுகிற வார்த்தைகளை ரொம்பவே கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திட்டமிட்டு வேலைகளை செய்ய வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. ஏன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்ல மதிப்பை பெறுறதுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக செய்யுங்க. இல்லைன்னா பேர் கெட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பும் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்கும். உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் இல்லாமல் போகும். எந்த விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உறவில் பிணைப்பை வலுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். தொணக்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு பணம் இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. பயணம் இருக்கிற மாதிரி இருக்கும். பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் கையில் பணத்தை எடுத்துகிட்டு போகாதீங்க. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மோசமான ஆரோக்கியம் இருக்கிற மாதிரி இருக்குது. தோள்களில் வலி இருக்கிற மாதிரி இருக்கும். கையை தூக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்டமான நேரம் காலை 7 மணிலேருந்து 8 மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா பாட்டியாக இருக்காங்க. நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க. பதட்டம் தான் இன்னைக்கு உங்களுக்கு அதிக பிரச்சனையை தேடித்தரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் வரா மாதிரி. இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்பவும் நன்றி. உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். புதுசு புதுசாக சில விஷயங்களை முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி பதிவு தேவைன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெறும் ராசியை போட்டு பொது பலன் மட்டும் கேட்காதீங்க. பொது பலன் எனக்கு விருப்பமே கிடையாது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு பிரச்சனை உள்ள ராசிகள் என்னென்னு ஷார்ட்ஸில் போட்டிருக்கு, அதையும் பாருங்கள். கவனமாக உங்களோட வாழ்க்கையை ஒருநிலைப்படுத்தி நேர்வழியில் கொண்டு போகிறதுக்கு சுயஜாதகம் பார்க்கறது ரொம்பவே உதவியாக இருக்கும். இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு உங்களோட சுயஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன் சொல்ல விருப்பமாக இருக்குது. லைவில் வர விருப்பம் இருக்கிறவங்க லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வந்து நீங்கள் கேட்குற அந்த ஒரு சில கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.